எல்லா புகழும் இறைவனுக்கே. ஏ ஏசுதாஸ் பாடல். ஏழை மக வீட்டுக்குள்ளே இளம்புறையா வந்தவனே, வாழையடி வாழையென வளர்ந்து வரும் சந்திரனே, பால்வடியும் பூமுகத்தில் நீர்வடிய கூடாது, பார்த்து புட்டா பார்த்து புட்டா பெத்த மனம் தாங்காது, கண்மணியே பொன்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ணை, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ணை, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவனுக்கும் என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா, ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா, இங்கு ஓட்டைக்கார கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா, இங்கு ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ணை, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஏ சின்ன மணி கால நீ முன்னேறிதான் போடா, நம்ம ஊர் நம்ம ஊர் வந்தாச்சே, ஓடைக்கரை கண்டாச்சே, காடு நேரத்தில் கதிரு விளைஞ்சிருச்சு ஓயோ. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒன்று அப்பன் தந்தான், தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயாரென பெத்து புட்டாம், வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒன்று அப்பன் தந்தான், தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து புட்டாம். நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது, நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது, நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுரக்குது, நாளை வாங்கும் வரவுக்கு இது இன்று நம்மை சுமக்குது. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ணே, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தையாரு கூறம்மா. பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.